எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் ஆகுது. அப்பாவோட தங்கச்சி மேலே முடிச்சிருக்கேன். லவ் பண்ணி தான் முடித்தேன். முடிச்சதுலேருந்து 2 வருஷம் நல்லா தான் இருந்தோம். இன்னொருத்தன் வந்து சண்டை எழுதிட்டு இருக்கான் மேடம்.
அப்படியே ஓன்னு வாய் விட்டாலும் போல இருக்குது.
இன்னொருத்தரா? அந்த இன்னொருத்தர் யாரு?
என் பேர் சக்தி. எங்கள் அம்மா இருக்கு. சித்தியோட நாத்தனா மையன். ஆமாம், அவளுக்கு வந்து அண்ணன் மரம். ஆமாம்.
என்ன இது?
பச்சை குத்திருக்கேன் மேடம்.
ஓகேவா?
அந்த அளவுக்கு நான் 2 வருஷம் பாசமாக ஏமா பாசமாக இருந்தேன் மேடம்.
இப்போ என்னவா உங்களுக்கு?
அவளுக்கு வந்து அவன் வந்து வந்து கூட்டு போயிட்டான் மேடம்.
ஏய் சுரேஷே, யாழை இட்டுன்னு போயிட்டலடா. தாடா கோச்சாடா.
வேலையை போயிட்டேன் நான். 5 மணிக்கு வேலையை முடிஞ்சு வந்தேன். 4:30 மணிக்கு வந்து ட்ரெயின் ஏற்றி கூட்டு போயிட்டேன்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா?
மறுபடியும் அந்த பழைய ரெக்கார்டிங் வச்சு பேசி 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 சண்டை பேசி.
என்ன பழைய ரெக்கார்டிங்?
அந்த பழைய ரெக்கார்டிங் ஒன்று சொன்னான்.
You dropped this டா, மாட்டிக்க.
அது முதல் ஆரம்பிக்கிறேன், முதல்ல கல்யாணம் முடிக்கும் போது.
அப்ப கல்யாணம் முடிக்கும் போதே இந்த பிரச்சனை இருந்தது.
ஏய், இப்பதானே சொன்னேன், என்ன யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்னு.
அத சொல்லுங்க.
அதான் சொல்றேன், கல்யாணத்துக்கும் இருக்கு மேடம். கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்திருக்கு மேடம்.
அப்ப
சத்தம் போட்டு பேசாதீங்க, மான பிரச்சனை. மானம் என்னடா மானம்?
எதுக்கு நீங்க கல்யாணம் பண்ணீங்க?
சரி, அப்பா சொன்னாரு, அப்பா பிள்ளையோட முடிச்சுக்கலாம்னு சொன்னாரு.
இது எங்க அண்ணன்.
கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சீங்களா பொண்ண?
அதுக்கு மேல
இல்லையே, அப்படிலாம் இல்லையே.
இந்த விளையாடுற வெள்ளம் எங்கிட்ட வச்சுக்காத.
அவளுக்கு இவனுக்கும் பழக்கமா இருக்கு, எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
ஆளுக்கு சொன்னாங்க, அதுக்கு நான் கண்டுபிடிச்சு நான் இவனுக்கு நான் கெட்டி வச்சுட்டேன். நான்
வீட்டுல இருக்கு.
வீட்டுலதான் இருக்கேன்.
அவளுக்கு தெரியாது அப்ப கூடாதுன்னு.
எனக்கு என்னடா தெரியும்?
யாரோட வந்திருக்கா?
அந்த முத ஒரு பையன் பேச.
அந்த பையன் பேரு
சக்தி.
சக்தி.
ரெண்டு வருஷமா அவளுக்கு வந்து சும்மா இருந்தேன்.
முடிஞ்சிருச்சு. முத கல்யாணம் முடிச்சு முன்ன நீ பேசுன வச்ச அது சரி. இப்போ ஒருத்தன் கல்யாணம் முடிச்ச அப்புறம் எதுக்கு நீ பேசுற அப்படின்னு.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு.
அந்த பையனை கூப்பிட்டு கண்டிக்கலையா நீங்க?
நான் கண்டிச்சிருக்கோம், அடிச்சு செஞ்சிருக்கோம்.
4 டீப் அடிச்சாச்சு.
கட்ட குறைக்கு கட்டம் தெரியல, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சா?
என்ன சொல்றாரு?
மாறி மாறி
மாறி மாறி. அது வந்து ஒரு பிள்ளை கூட பழக்கம் இல்லை, ஏற்கனவே 4 பிள்ளை கூட
நிறைய
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
பிள்ளைகளை இப்படித்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
தண்ணி அடிப்பான், கஞ்சா அடிப்பான்.
அதெல்லாம் தெரிஞ்சுமா விட்டீங்க?
ஒரு இளைஞன் ஒரு இளைஞ கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
எனக்கு அவன் பிள்ளையே இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
இவன் என்ன பொண்டாட்டியா பொண்டாட்டியாடா? ஆளாளுக்கு பங்கு போடுறதுக்கு சீட் எழுதி போற யாருக்கு லக்கு இருக்கு அவன் கூட்டிட்டு போங்க.
எனக்கு என் ஒய்ஃப் சார். நான் ஒய்ஃப் இல்லாமல் நான் வந்து இருந்து கிடையாது.
காலெல்லாம் வந்து கூப்பிட்டேனே, அப்ப தெரியாது அவன் காலையில, இப்பதான் தெரியுமோ காலையில உமா.
நிறைய பிள்ளைகளை இப்படித்தான் ஏமாத்தி ஏமாத்தி விட்டுட்டு வந்திருக்கான்.
எப்படி எப்படி
நாங்க சொல்லுது அவ காதலே
அப்ப உங்க பொண்ணும் இதுல
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு சண்டாளைகளா?
எல்லாமே கல்யாணம் முடிச்சது, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே தெரியும் மேடம்.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
தெரிஞ்சுதான் கல்யாணம் முடிச்சாங்க.
நெருப்பு மாதிரி வேலை செய்யணும் குமாரு, தியாகம்தான் உன்னை உயர்த்தும்.
பண்ணாரு அவர் உள்ள போய்
கதவை பூட்டிட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கல்யாணம் ஆன பொண்ணை கூட்டிட்டு வருவீங்க, இங்க வந்தா முடிவு கிடைக்கும்னு எப்படி சொல்றீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அண்ணன் முறை இருக்கிறவங்க எப்படி வந்து பொண்ணு கேட்பாங்க?
கேட்பாங்க, நீங்களே சொல்லுங்க.
நீங்க திரும்ப திரும்ப கேட்டாலும் நான் அதே தான் சொல்லுவேன். நான் கமலத்தோட தான் வாழுவேன், கமலத்தோட தான் வாழுவேன், கமலத்தோட தான் வாழுவேன்.